உணவுப் பொருட்களும் சரி, இல்லை நீங்கள் வாங்கி வந்த சம்பளம் வாங்கி வந்தாலும் சரி, நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சு அதை செலவு பண்ணி பாருங்கள். அது ஒரு பெருக்கத்தை கொடுப்பார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அல்லேலூயா. யோவான் 11ஆம் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, யோவான் 11ஆம் அதிகாரத்தில் 40, 41 வசனம் படிங்க. யோவான் 11:40, 41 சொல்ற,
இயேசு அவரை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள்.
இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள்.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால்
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
நீர் எப்போது எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள்
ஆனாலும் நீர் என்னை இந்த சூழ்ந்து நிற்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இது சொன்னேன் என்றார்.
விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து பாருங்க, செத்து போய் 4 நாள் ஆயிடுச்சு. லாசரு செத்து போய் என்னாச்சு? 4 நாள் ஆயிடுச்சு. அப்ப இயேசு கிறிஸ்து வராரு. வந்த பிறகு அந்த கல்லை எடுத்து போட சொல்றாரு. கல்லை எடுத்து போட்ட பிறகு அவர் ஒரு சின்ன ஜெபம் செய்றாரு. பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அல்லேலூயா. செத்து போய் 4 நாள் ஆயிடுச்சு. அவர் வந்து ஆண்டவர்கிட்ட போய் முழங்கால் பட்டு அழுவல, அவரு துயரப்படலை, கவலைப்படலை. ஒரே வார்த்தை சொல்றாரு, ஆண்டவர் ஜனங்களாம் பார்க்கிறாங்க, இந்த ஜனங்கள் முன்பதாக அவர் சொல்லி எப்படி ஜெபிச்சார்னா, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்றாரு. லாசருவே வெளியே வான்னு சொல்றாரு. உடனே லாசரு வெளியே வந்தான். நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. எந்த காரியத்தை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா. யோபு பாருங்க, யோபு எல்லாவற்றையும் இழந்தான். ஆடு மாடு ஒட்டகம் ஆஸ்தி பிள்ளைங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா வாயினால் உண்டவன் சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கே ஸ்தோத்திரம் சொல்றான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் சொல்லணும். நீங்க நினைப்பீங்க, எப்படி பாஸ்டர் என்னால முடியல, பாடுகள் மேல பாடு, கஷ்டம் மேல கஷ்டம், பிள்ளைங்க கீழ்ப்படிய மாட்டாங்க, கணவர் குடிச்சிட்டு வர்றாரு. கவலைப்படாதீங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லா பிரச்சனையும் மாற்றுவார். அல்லேலூயா. அவரு உங்களுடைய பிரச்சனையை மாற்றுகிற ஒரு தேவன், உங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் மனம் இறங்குற ஒரு தேவன்.
நீ அவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி துதிச்சு பாருங்க, ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சு பாருங்க, விடுதலை கொடுப்பார். அல்லேலூயா. நீ ஏன் சோர்ந்து போற? நீ ஏன் மத்தவங்க போய் சொல்லி அழுவுறீங்க? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உன் பிரச்சனை அவர் மேல வைங்க, அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் கடனை மாற்ற வைப்பார். அல்லேலூயா. அவரால் முடியும். நீங்க செஞ்சு பாருங்க. அல்லேலூயா. ஒரு முறை நான் பண கஷ்டத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது டிவிக்கு பணம் கொடுக்கணும். அப்போ நான் ஆண்ட சமூகத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எனக்கு கவலை தான் இருந்தது. ஆனால் என்னோடு பேசினார் வசந்த் மூலியமா. இப்போ நானும் ஸ்தோத்திர பலி சொல்லி நல்ல பாடல் பாடி துதித்த பிறகு அதே மாதத்தில் அந்த பணத்தை அவரை சந்திக்கும்படி கிருபை செய்தார். அல்லேலூயா. அவரால் முடியுங்க. நீங்கள் துக்கப்படாமல் கவலைப்படாமல் நீங்கள் துதிச்சு பாருங்க. அப்போ இயேசு சொல்றாரு, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லி அந்த லாசருவே வெளியே வான்னு சொன்னார். ஆனால் உயிரோடு வந்தான். இந்த வருஷத்துல நீங்க எந்தெந்த ஜெப குறிப்புல ஜெபம் செய்து எந்த ஜெப குறிப்புல செத்து போய் இருக்குதோ அதை உயிர் பெற செய்வார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில அந்த ஜெப குறிப்பை உயிர் பெற செய்வார், ஒரு அற்புதம் செய்வார். வாலிப பிள்ளைகளும் சரி, சிறு பிள்ளைகளும் சரி, நீங்க கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஸ்தோத்திரம் பண்ணி துதிங்க. துதிகளின் மத்தியில வாசம் செய்கிற ஒரு தேவனா இருக்கிறார். நீங்க துதிக்கணும். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம் படிங்க. 1 கொரிந்தியர் 14:15.
இப்படி இருக்க செய்ய வேண்டுவதென்ன?
இப்படி இருக்க
நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன்,
நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன்.
கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன்.
நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன்.
இல்லாவிட்டால்.
நல்லா கவனிங்க, இங்க வசனம் சொல்லுது, நீங்க ஆவியோடு நீங்க பாடணும், ஆவியோடு நீங்க துதிச்சு பாருங்க. அப்படி எப்படின்னா நல்லா பரிசுத்த ஆவியில் நிறைஞ்சு ஒரு அல்லையே சொல்லுமா. நீங்க நான் ஆரம்ப காலங்களில் இந்த ஊழியம் செய்வதற்கு முன்பதாகவே நான் சினிமா பாட்டு தான் பாடிக்கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு சில ஊழியர்கள்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் ஜீசஸ் பாட்டு பாடுங்க, இயேசு நாமத்தை சொல்லி நீங்கள் பாடுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்துமஸ் காலங்களில் என்னை அழைத்து கொண்டு போவாங்க. அப்படி நான் எல்லா சபையிலும் பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போது அப்போ வந்து நார்மலாக பாடல் தான் பாடுவோம். ஒவ்வொரு சபையிலும் போய் அழகான பாடலை பாடுவேன். ஜனங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய பாடலாம் பாடுவேன். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் நல்ல ஆவில் நிறைஞ்சு பாட ஆரம்பித்தேன். ஒரு அல்லே சொல்லுமா? ஆமாம்.
ஏன்னா லூக்கா 4:1 சொல்றாரு, இயேசு கிறிஸ்து ஆவியினால் நிறைந்தவராய் எங்க கொண்டு போகப்பட்டாரா? வனாந்து கொண்டு போகப்பட்டார். அல்லேலூயா. அப்ப நீங்க பாட வேண்டிய பாடலாம் நல்ல ஆவியில் நிறைஞ்சி பரிசுத்தால் நிறைஞ்சி பாடி நீங்க பாடி பாருங்க. ஏன்னா நீங்க வேத வசனம் படிச்சாங்க, எப்படி நீங்க பாடணுமா? ஆவியோடும் பாடணும், ஆவியோடு நீங்க துதிக்கணும். அல்லேலூயா. ஆமா, அதே மாதிரி சும்மாலாம் நீங்க விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் பாடுறது அப்படியே விட்டுறக்கூடாது. வேத வசனம் சொல்லுது, லேவியராகமத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம் சொல்லுது, படிங்க. லேவியராகமம் 6:12. அங்கே ஆசாரி வந்து அந்த பலிபீடத்தின் மேலே அந்த பலி செலுத்தி அந்த கட்டைகளை என்ன பண்ணுவாராம்?
பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி, பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும்.
படிங்க. பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும்.
ஆசாரியன் காலைதோறும் அதன் மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு
ஆசாரியன் காலைதோறும் அதன் மேல் எரியும்படி, அது மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு
அதன் மேல் சர்வாங்க தகன பலியை வரிசையாக வைத்து அதன் மேல் சமாதான பலிகளின் கொழுப்பை
சர்வாங்க தகன பலிகளையும் வரிசையாக வைத்து அது மேல் சமாதான பலியின் கொழுப்பையும் போட்டு தகனிக்க வேண்டும்.
போட்டு தகனிக்க வேண்டும்.
நல்லா கவனிங்க. அப்ப அந்த பலிபீடம் அந்த அக்கினி வந்து எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது என்ன பண்ணுமா? எரிந்து கொண்டே இருக்கும். இயேசு சொல்றாரு, லூக்கா 12:49 சொல்றாரு, நான் பூமியில என்ன போட வந்தேன்? அல்லேலூயா. அது என்ன பண்ணுமா? எரிந்து கொண்டே இருக்கும். இயேசு சொல்றாரு, லூக்கா 12:49 சொல்றாரு, நான் பூமியில என்ன போட வந்தேன்? அக்கினி போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரித்து சொல்றாரு. நீங்க எப்போதும் இந்த பரிசுத்த ஆவியில எப்போதும் நிறைஞ்சு பாருங்க. அல்லேலூயா. ஆமா, நீங்க அந்த ஆவியோடு நீங்க பாடணும். நீங்க பாடி துதிக்கும் போது பிரசன்ஸ் வருங்க. ஒரு அல்லே சொல்லுமா? சத்தம் ஒரு அல்லே சொல்லுமா? எங்க கலர்புரத்துல சரியாக மாதத்துல ஒரு முறை இரவு ஜெபம் நடத்துவோம். அப்படி இரவு ஜெபம் நடத்தும்போது நாங்கள் கரெக்டாக 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆரம்ப ஜெபம் செய்து ஒரு பாடலை பாட ஆரம்பித்தோம். பாடலை பாட ஆரம்பித்த பிறகு தான் எங்கள் ஊரில் 4வது தெருந்து ஒரு பொண்ணு ஆடின்னு வந்து பிசாசு. அந்த பொண்ணு நல்லா ஆடு, டான்ஸ் ஆடுது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இரவு ப்ரேயர் வந்து டான்ஸ் ப்ரேயர் தான். எல்லாரும் பாட்டு பாட பாடும்போது நல்லா என்ன பண்ணுது, நல்லா ஆடுது அந்த மகள். பாட்டு பாடி முடிச்சு பாடி கொண்டிருக்கும்போது பொத்துன்னு கீழே வந்தாங்க. அப்புறம் அவங்கள ஜெபம் செய்து இயேசு நாமத்தை சொல்லி அந்த பிசாசை விரட்டணும். ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா.
ஆரம்ப காலங்களில் எனக்கு ஜெபம் பண்ணலாம் சீக்கிரம் வராது. நல்லா பாட்டு பாடி அப்படியே பாட்டு பாடியே பேயை ஓட்டி விட்டு அனுப்பிச்சுடுவேன். கீழே விழுந்தோன்னே ஏசப்பா எனக்கு சுகம் கொடுத்த நன்றி சொல்லி அனுப்பிச்சுடுவேன். அல்லேலூயா. அப்போ ஆவியோடு நீங்கள் பாடணும், ஆவியோடு துதிக்கணும். அல்லேலூயா. ஆமாம், ஃபஸ்ட்டு நான் சொல்லி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் கவலை மாறினா ஸ்தோத்திரம் பண்ணணும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனையெல்லாம் அவர் மேலே வச்சுட்டு நீங்கள் துதிச்சு பாருங்கள், அந்த பிரச்சனைலாம் மாறும். அப்போ நல்லா என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் பண்ண சொல்லிக்கிறார், துதிக்கிற சொல்லிக்கிறார். அடுத்தது ஆவியோடு நீங்கள் துதிக்கணும். நல்லா பரிசுத்தாவில் நிறைஞ்சு நீங்கள் துதிக்கணும். உடனே விடுதலை கிடைக்கும். அல்லேலூயா. ஆமாம், பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தான் துதிச்சாங்க சொல்லப்படுது. அல்லேலூயா. அப்போ நீங்கள் பரிசுத்தாவில் நிறைஞ்சும் ஜெபிக்கணும், ஸ்தோத்திரமும் நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணும்போது உடனே விடுதலை கிடைக்கும். உடனே உங்களுடைய கவலையெல்லாம் மாறுங்க. எல்லா கவலையும் அவர் மாற்றுவார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. அவர் அப்போஸ்தலன் பவுல் பிலிப்பியர் நிருபத்தில் சொல்றாரு, உங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல் ஸ்தோத்திரத்தோடு கூட யாருக்கு தெரியப்படுத்தணுமா? ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் உடனே அந்த எல்லாவற்றையும் மாற்றுவார். அல்லேலூயா. அந்த தேவன் நம்ம மத்தியில் இருக்கிறார், கவலைகளை மாற்றுகிற தேவன். ஏன்னா வேதம் சொல்லுது, நீங்க கவலைப்படுறதுனால ஒரு முழத்தை கூட்ட முடியாது, குறைக்க முடியாது சொல்லு. கவலைப்படக்கூடாது. நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஜெபிங்க, ஆவியோடும் பாடுங்க. அல்லேலூயா. அப்போ உங்களுக்கு பாஸ்டர் அம்மாவும் இருக்கிறாங்க, மங்கை சிஸ்டர் அவங்க இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்ண சப்போர்ட்டாக இருக்கணும். அல்லேலூயா. நீங்க நல்லா ஜெபிக்கணும், நல்லா ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்கணும், நல்லா துதிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற எல்லா பேயிலும் அங்கே வந்து உடனே உடந்துருங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவை, எல்லா ஆத்துமா அங்கே வந்துடும். அல்லேலூயா. ஆவியில் நிறைஞ்சு துதிச்சு பாருங்க, ஆவியில் நிறைஞ்சு ஜெபிச்சு பாருங்க, அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அப்போ நீங்க கூட சப்போர்ட்டாக இருக்கணும். உங்களுடைய கவலையெல்லாம் அவர் மேலே வைங்க, அவர் உங்களை அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அடுத்தது பாருங்க, ஆவியில் நிறைஞ்ச அந்நிய பாஷை பேசணும். ஒரு அல்லே சொல்லுமா? ஆமாம், அந்நிய பாஷை பேச அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் வரணும். அடுத்தது அந்நிய பாஷை பேசணும், நல்லா ஆவியில் நிறைஞ்சு நீங்கள் பேசணும், கருத்தோடும் பாடணும், கருத்தோடும் துதிக்கணும். அப்போ அடுத்து சொல்ற, அடுத்து நீங்கள் என்ன பண்ண, நல்லா அந்நிய பாஷை பேச. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா இந்த அந்நிய பாஷை பற்றி சொல்லப்படுது. 1 கொரிந்தியர் 14:2 படிங்க. 1 கொரிந்தியர் 14:2 சொல்றாரு பாருங்க, படிங்க பார்க்கணும்.
ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும்
ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே, ஆவியினால் ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை
அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினால் அவன் மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான்.
அறியாதிருக்கிறபடியினால் அவன் மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். அல்லேலூயா. அப்ப நீங்க கவலையோடு இருக்கிறீங்களா? நீங்க அந்நிய பாஷை பேசி பாருங்க. நீங்க யார்கிட்ட பேசுறீங்க? தேவனிடத்தில் பேசுறீங்க. நீங்க அந்நிய பாஷை பேசும்போது உங்களுடைய கவலையெல்லாம் போயிடுங்க. அல்லேலூயா. நீங்க என்ன செக் பண்ணி பாருங்க. நான் 3 நாட்கள் உபவாசம் இருந்து ஆண்டவரே எனக்கு அந்நிய பாஷை வேணும்னு சொல்லி 3 நாட்கள் உபவாசம் இருந்து இங்கிருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தூரம் திருவண்ணாமலை பக்கம் போய் அங்கே ஒரு மலைப்பகுதியில் போய் உபவாசம் இருந்து ஜெபிச்சு ரெண்டாம் நாளே எனக்கு அந்நிய பாஷை கொடுக்க ஆரம்பித்தார். அல்லேலூயா. நீங்கள் அந்நிய பாஷை பேசி பாருங்க, உங்களுடைய கவலையெல்லாம் மாறுங்க. அல்லேலூயா. ஆமாம், எல்லாத்தையும் மாற்றும். அந்நிய பாஷை பேசி ஆவியில் நிறைய ஜெபிச்சு பாருங்க, உடம்புல வியாதி கூட போயிடுங்க. அல்லேலூயா. நீங்க ஒவ்வொருவரும் இந்த 2025 இந்த வருஷம் முடியிருக்கு இன்னும் எத்தனை மாசம் இருக்குது? இன்னும் 3 மாசம் இருக்குது. அதற்குள்ளதான் இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு வந்திருக்குது. உங்களுடைய கவலைகளை மாற்றுகிற தேவன் அவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் இனிமேல் நான் ஆவியோடும் பாடும், நல்லா நான் துதிப்பேன், நான் அந்நிய பாஷை பேசி நான் ஜெபிப்பேன் சொல்லி ஒரு முடிவு எடுங்க.